அதாவது வாதம் வாத நீர்னா என்னன்னு பார்த்தோம். அந்த நீரை வெளியே பத்துறதுக்கு அடுப்படி மருந்து இஞ்சி, சுக்கு, வெள்ளைப்பூடு. இஞ்சியும் வெள்ளைப்பூடும் சம அளவு. 100 100 வாங்கினீங்கன்னா 100 100 கிராம். அதில் பாதி சுக்கு வாங்கி மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி, நமக்கு தேவைக்கு தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சி நல்லா சாறு எடுத்து ஒரு டம்ளரில் வச்சு சாறை எடுத்துட்டு அதை ஒரு கால் மணி நேரம் அப்படி வச்சிடணும். அந்த சாறை கீழே ஒரு சுண்ணாம்பு கணக்காக படிஞ்சிரும். மேலே உள்ளதை மட்டும் நம்ம சாப்பிடணும். இது நீங்கள் மருந்துகளே நீங்கள் எடுக்காத ஆள் அப்படின்னா இது கூட தேன் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகு, வெள்ளைப்பாகு, மண்டவளப்பாகு இந்த மாதிரி இதை சேர்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, உப்பு கொஞ்சம் சேர்த்திங்கனாலும் அந்த காட்டம் குறையும், அதனுடைய வீரியம் காட்டம் குறையும். நம்ம மூதாதையர்கள் வந்து வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ருக்காங்க. காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ருக்காங்க. சித்தர்கள் சொல்கிறதும் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணுங்காங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ அல்சர் நிறையா இருக்கிறனால வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு இந்த இதை உடனே சாப்பிடணும். இந்த சாறு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இது பச்சை மருந்து. வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிடணும், ரெகுலராக சாப்பிடக்கூடாது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் இதை ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள அட்டு எங்கெங்கெல்லாம் நின்று நீரில் இந்த வாயு வாத நீர் சேர்ந்துருக்கோ அதெல்லாம் வெளியே கொண்டு வரும். இதெல்லாம் எனக்கு செய்ய முடியாது அப்படின்னா எங்ககிட்ட வாத நீர் பத்துறதுக்குன்னு சொல்லி ட்ராப்ஸ் இருக்குது. இஞ்சி, சுக்கு, வெள்ளைப்பூடு இதில் தயார் பண்ண ட்ராப்ஸ் இருக்குது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இதை ரெகுலராக நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து அதில் 10 10 ட்ராப்ஸ் 20 20 ட்ராப்ஸ் வாங்கி ஒரு 3 நேரம் 4 நேரம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் அந்த கழிவுகளை வெளியே பற்றும்.